Investing everything, I am taking whole lot of risk and government of India is taking away entire profit of mine. You are my sleeping partner. I am a working partner with my finance, my risk, my staff, everything. So what do you want to say on this?
சரிங்க.
A sleeping partner cannot answer sitting here.
அரை மணி நேரமா கதையா சொல்லிருக்கேன், அம்பட்டுக்கும் சரிங்க சரிங்கன்ட்டு ஒரே வார்த்தையில ஊத்தப்பம்னு போயிட்டானே.
மும்பை பங்குச்சந்தையில் நடந்த ஒரு நிகழ்ச்சியில நம்ம நிதியமைச்சர் nirmala sitaraman போய் கலந்துருக்கிறாங்க. கலந்துக்கிட்டு பங்குச்சந்தை விவரமா நிறைய விஷயங்களை பேசியிருக்கிறாங்க. அங்க பங்குச்சந்தையில ஒர்க் பண்ணக்கூடிய ஒரு புரோக்கர் வந்து நம்ம nirmala sitaraman கிட்ட அடுக்கடுக்கா பல கேள்விகளை கேட்டாருங்க. குறிப்பா பாருங்க, நான் வந்து ஒரு பங்குச்சந்தையில புரோக்கரா இருக்கேன். எனக்கு பார்த்தீங்கன்னா gst, ஜிஜிஎஸ்டி, முத்திர வரி, பத்திர வரின்னு ஏகப்பட்ட வரியை போட்டு தள்ளுறீங்க நீங்க. இந்த வரியெல்லாம் பார்த்தீங்கன்னா இங்கே வேலை செய்யவே முடியல. ஒரு வீடு வாங்கணும்னு போனா கூட அதில் பார்த்தீங்கன்னா ஸ்டாம்ப் டியூட்டி, ஜிஎஸ்டின்னு ஏகப்பட்ட வரி போடுறீங்க. ஒரு சாதாரண மக்களால் இங்கே வீடு வாங்கினா கூட பல வரியை கட்ட வேண்டியதாக இருக்குது. அதாவது மத்திய அரசு போடக்கூடிய இந்த வரிகள் மூலமா என்னன்னா புரோக்கரோடவும் மத்திய அரசு அதிகமாக சம்பாதிக்குது. நாங்கள் வந்து ஒர்க்கிங் பார்ட்னராக இருக்கோம். அதாவது என்னது, ரிஸ்க் என்னோடது, இன்வெஸ்ட்மெண்ட் என்னோடது, வேலை என்னோடது. ஆனால் என்னோடவும் அதிகமான லாபம் யார் எடுக்கிறா? மத்திய அரசு வாங்கிக்குது. அப்போ நான் பாருங்க, நான் ஒர்க்கிங் பார்ட்னராக இருக்கேன், நீங்கள் ஸ்லீப்பிங் பார்ட்னராக இருக்கீங்க. ஸ்லீப்பிங் பார்ட்னர் மூலமாக என்னோட இன்வெஸ்ட்மெண்ட்லேருந்து ஒரு குறிப்பிட்ட பகுதி வருவாய் லாபத்தில் குறிப்பிட்ட பகுதி நீங்கள் எடுத்துக்கிறீங்க, இதெல்லாம் நியாயமா அப்படின்னு ரொம்பவும் மூச்சு முட்டை கத்தி பேசுறாருங்க பயங்கரமா. அதுக்கு நம்ம nirmala sitaraman சிம்பிளா இதுக்கெல்லாம் பதில் சொல்ல நான் விரும்பலை. ரெண்டாவது நீங்களே சொல்லிட்டீங்க நான் ஒரு ஸ்லீப்பிங் பார்ட்னர்னு, அதாவது மத்திய அரசு ஒரு ஸ்லீப்பிங் பார்ட்னர்னு. ஒரு ஸ்லீப்பிங் பார்ட்னர் எப்படி இதுக்கெல்லாம் பதில் சொல்லலாம் அப்படின்னு சிரிச்சுக்கிட்டே போயிட்டாங்க. இந்த வீடியோ தாங்க சோசியல் மீடியா முழுக்க பயங்கர வைரலாக போயிட்டு இருக்கு. என்னையா அது ஒரு ஸ்டாக் மார்க்கெட் புரோக்கர் வந்து அவரோட ஆதங்கத்தை கூட்டி தீக்கிறாரு. மத்திய அரசு சார்பாக வரக்கூடிய பிரதிநிதியான nirmala sitaraman உரிய பதில சொல்லணும்னுங்க. இது என்னங்க இது சிரிச்சுட்டே போறாங்க, இப்படியே பேசுவாங்க அப்படின்னு பலருமே அந்த வீடியோ போட்டு கண்டனம் தெரிவிச்சிட்டு இருக்கிறாங்க. ரெண்டாவது நம்ம நிதியமைச்சர் இப்படி பேசுறதும் புதுசு இல்லைங்க. ரொம்ப நாளாவே என்ன கேள்வி கேட்டாலும் nirmala sitaraman என்ன சொல்லுவாங்க, இப்படிதான் சிம்பிளா பதில் சொல்லுவாங்க. பல வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா வெங்காய விலை பயங்கரமா ஏறி போச்சு. என்னையா அது வெங்காய விலை இப்படி ஏறி போச்சு ஐயா, பொதுமக்கள் வெங்காயம் வாங்கவே முடியல. பாருங்க வெங்காய விலை இப்படி ஏறி போச்சுங்க, இதை குறைக்கிறதுக்காக நடவடிக்கை எடுப்பீங்களான்னு நாடாளுமன்றத்தில் கேள்வி கேட்டா, பாருங்க நான் வந்து வெங்காயம் பூண்டெல்லாம் குறைவா சாப்பிட்ற, சாப்பிடவே சாப்பிடாத ஆச்சாரமான பிராமின் ஃபேமிலின்னு வந்தவங்க நாங்க. நான்லாம் பூண்டு வேலையை சாப்பிடவே மாட்டேங்க, வெங்காயம்லாம் சாப்பிடவே மாட்டேங்க. அதனால இந்த வெங்காய விலை ஏற்றத்தை பற்றிலாம் எனக்கு ஒன்றும் தெரியாது, கவலை இல்லைன்னு கூலாக சொல்லிட்டு போனாங்க. அந்த அளவுக்கு ஒரு கூலான ஃபேமிலிலேருந்து வராங்கன்னு வச்சுங்களேன். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா வெள்ள நிவாரணம் நடக்குது, தூத்துக்குடி திருநெல்வேலியில வெள்ளத்தில் தத்தளிக்குது. என்னங்க இப்படி இவ்வளோ வெள்ளம் தத்தளிக்குது, எங்க வெள்ள நிவாரண நிதி கொடுத்தீங்கன்னா நாங்கள் கொடுக்குற வரி பணத்துலேருந்து கொடுத்து நல்லா இருக்குமேன்னு கேட்டால் என்னங்க பிச்சை போட சொல்றீங்களான்னு திமிரா பேசுறவங்க. இப்படி அவனோட ட்ராக் ரெக்கார்டே பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன் ரொம்பவும் மோசமாக தான் இருக்கும். இந்த மாதிரி ட்ராக் ரெக்கார்டின் விளைவாக அதை என்ன பண்ணுறாங்க, ஒரு ஸ்டாக் மார்க்கெட் புரோக்கர் வந்து புலம்புறாரு, என்னங்க இது இப்படி வரியா போட்டு தள்ளுறீங்களாங்க, எங்களை மாதிரி புரோக்கர் இங்கே வேலை செய்ய முடியுமான்னு கேட்டா, பாருங்க நீங்க ஒர்க்கிங் பார்ட்னர், நாங்க ஸ்லீப்பிங் பார்ட்னர், இப்படிதான் கொள்ளையடிப்போம் அப்படின்னு கூலா சொல்லிட்டு போறாங்க.
அதாவது ஒரு நிதியமைச்சர், அதை நினைச்சு பாருங்க, ஒரு நிதியமைச்சருக்கு உண்டான ஒரு தகுதியோட பொறுப்போடையும் பேசுறாங்களா? இப்ப தேர்தல் நடக்கும் போது தேர்தலில் நீங்க போட்டியிடுவீங்களான்னு கேட்டதுக்கு, எங்க போட்டியிற அளவுக்குலாம் என்கிட்ட காசு இல்லைங்க, காசு செலவு பண்ண இல்லை, அதனால போட்டி இல்லைன்னு முதல்ல சொன்னாங்க. அப்ப நம்ம modi கிட்டையும் அமித்ஷா கிட்டையும் கொட்டி கிடக்குவா காசு போட்டிடுறதுக்கு. இருந்தாலும் இந்த பதிலே ஒரு திமிர்த்தனம் இருக்குல்ல, நான் போய் வெயில நிக்கணுமா, நான் போய் பிரச்சாரம் பண்ணணுமா, நான் போய் ஓட்டு கேட்கணுமா, நமக்கு நிம்மதியா உட்காருவேன், நமக்கு ராஜ்யசபா தருவாங்க, எம்பி ஆகும், அது நிதியமைச்சர் போஸ்ட் தருவாங்க, உட்காருவோம், அது கேள்வி கேட்டேன்னா திமிர்த்தனமா அப்படின்னா பதில் சொல்ல முடியாதுன்னு சூழா போட்டு போவோம். அப்படியே பழங்குணங்களை போய் வெயில நின்னுங்க, பிரச்சாரம் பண்ணுங்க, மக்கள்கிட்ட ஓட்டு கேளுங்கன்னா நடக்காது இல்லைங்க. அந்த மாதிரி வந்து உயர்குடியிலிருந்து ஒரு ஒரு மிகப்பெரிய ஹைரார்கி, ஒரு ப்ரிவிலேஜ்லேருந்து வளர்ந்து இருக்கிறாங்க. அதனால எப்பயுமே அவங்க என்ன சொல்லுவாங்க, இவர்கிட்ட சொன்ன மாதிரி தான், நீங்க நான் எப்பவுமே ஸ்லீப்பிங் பார்ட்னர் தான், இப்படிதான் பண்ணுவேன், இப்படிதான் கொள்ளையடிப்பேன்னு கூலா சொல்றாங்க. வெங்காயத்துல ஆரம்பிச்ச கதி பதிலே இப்போ ஸ்டாக் மார்க்கெட் புரோக்கர் வரைக்கும் போயிட்டு இருக்குது. இந்த வாட்டி மூணாவது வாட்டியும் பாஜக வந்துச்சுன்னு வச்சுங்களேன், நம்ம நிதியமைச்சர் என்னென்ன பதிலாம் சொல்லுவாங்க நினைச்சு பார்த்தாலே பதட்டமா இருக்குதுங்க. அதாவது பாருங்க, டாலருக்கு நிகரான ரூபாயின் மதிப்பு பாருங்க வீழ்ச்சி அடைஞ்சிட்டே போகுது, ரொம்ப குறைஞ்சிச்சு பாருங்க, எண்பது ரூபா தாண்டி போயிடுச்சுன்னு கேட்டா, ஏங்க நான் ஒன்றும் இந்திய ரூபாய் மதிப்பு வீழ்ச்சி அடையல பார்க்கலங்க, டாலரோட மதிப்பு உயராதான் பார்க்கணும்னு கூசா உருட்டு உருட்டுனவங்க. அதாவது பாருங்க, இந்தியா தோற்கவில்லைங்க, பாகிஸ்தான் தாங்க ஜெயிச்சது அப்படின்னு நம்ம ஊர்ல ஒரு சொல்லுவாங்க. அந்த மாதிரி கதையா பேசிட்டு போவாங்க. அதுல இப்போ புது கதை என்ன வந்துச்சு, ஒரு ஸ்டாக் மார்க்கெட் புரோக்கரு அவருடைய ஆதங்கத்தை புலம்பி தீர்த்தா அண்ணனுக்கு ஒரு ஊத்தாப்போங்கிற செயலுக்கு கூட பதில் சொல்லிட்டு போறாங்க நம்ம நிதியமைச்சர்.